வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். World Laughter Day May 5 என்ன நாள்? வேர்ல்ட் லாஃபர் டே. இது பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக மே 5ஆம் தேதி அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் இருக்கிற doctor physician doctor Madan Kataria 1998ல் லாஃபர் யோகா அப்படின்ற மூவ்மெண்ட் ஆரம்பிச்சுட்டு லாஃபர் டேன்னு அனுசரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த நாள் மே 5ஆம் வேர்ல்டு லாஃபர் டேவா இதை கொண்டாடுறாங்க. ஸோ ஒருத்தர் வந்து சிரிக்கும் போது அவங்க வந்து அவங்களுடைய கஷ்டம் கம்மியாகும், அவங்களுடைய உடம்பு பார்ட்ஸ் எல்லாம் நல்லாகும் மருத்துவ ரீதியாக அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு 1995லேயே கிளப்ஸ் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு 98லேருந்து பார்த்தீங்கன்னா யோகா மூவ்மெண்ட்டாக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த டாக்டர் மதன் கட்டாரியாவை வந்து லண்டன் டைம்ஸ் பத்திரிக்கை வந்து குரு ஆஃப் கிக்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சிரிப்பை பற்றி நிறைய ஆராய்ச்சியும் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து இந்த யோகா கிளப் ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு இது ஒரு அவேர்னஸ் தாங்க. லாஃபர் தெரப்பியூட்டிக் பெனிஃபிட்ஸ், நம்ம உடம்புல உள்ள பார்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மதன் கட்டாரியா சொல்றாங்க. ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினமும் தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.